பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இலங்கை மண் ஈன்றெடுத்த இசைஞானி
கலால்டீன் பாவா.
கலால்டீன் பாவா அவர்கள் உலக சகல இன மக்கள் சார்பாகவும், விசேடமாக இலங்கையில் வாழும் சகல இன மொழி சார்ந்த எல்லா அதையும் தாண்டி உள்ள சமூகங்களுக்காகவும் இலங்கையை பற்றி, தென் இலங்கையை பற்றி, ஈன்றெடுத்த நாட்டை பற்றி இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக பாடுகின்ற ஒரு புதிய பாடலை பாட வருகிறார் கலால்டீன் பாவா அவர்கள். இதோ உங்கள் முன்னிலையில்.
மனமே கவரும் பசுமை நிறைந்த மாண்புறு நாடு இலங்கை. புதுமை மலைகள் துறங்கள் நிறைந்த புண்ணிய நாடு இலங்கை, புண்ணிய நாடு இலங்கை. மனமே கவரும் பசுமை நிறைந்த மாண்புறு நாடு இலங்கை. ஆதம் பாவா பாதம் பதிந்த மலைசேர் நாடு இலங்கை. பாப்பா, ஆதம் நபிகள் பாதம் பதிந்த மலைசேர் நாடு இலங்கை. அற்புதமான தேயிலை ரப்பர் விளையும் நாடு இலங்கை, விளையும் நாடு இலங்கை. மனமே கவரும் பசுமை நிறைந்த மாண்புறு நாடு ஜெயிலான். கையடி மலையும் கரும்பும் உருதும் விளைந்த நாடு ஜெயிலான். கையடி மலையும் அரபும் உருதும் விளைந்த நாடு ஜெயிலான். தூய சங்கை வாய்ந்த மேதையரெல்லாம் வாழும் நாடு ஜெயிலான், வாழும் நாடு ஜெயிலான். மனமே கவரும் பசுமை நிறைந்த மாண்புறு நாடு ஸ்ரீலங்கா இலங்கை. அற்புதமான பள்ளியை பாரும், கோடும் கோடும் இல்லை. அற்புதமான பள்ளியை பாரும், கோடும் கோடும் இல்லை. அதில் அருகில் அமர்ந்த நீரூற்றை பாரும், அழகாய் உண்மை மிளிரும், அழகாய் உண்மை மிளிரும். மனமே கவரும் பசுமை நிறைந்த மாண்புறு நாடு ஜெயிலான்.
சிங்கள மொழியும் தமிழும் அரபும் சேர்ந்த நாடு ஜெயிலான். சிங்கள மொழியும் அரபும் தமிழும் சேர்ந்த நாடு ஜெயிலான். தூய சங்கை வாய்ந்த மேதைகள் எல்லாம் வாழும் நாடு ஜெயிலான், வாழும் நாடு ஜெயிலான். மனமே கவரும் பசுமை நிறைந்த மாண்புறு நாடு இலங்கை. இயற்கை வாழ்ந்த ஜெயிலான் நகரை நோக்கி நானும் சென்றேன். இயற்கை வளர்ந்த ஜெயிலான் நகரை ஓங்கி நானும் சென்றேன். அற்புதமான காட்சியை காட்டி அழகாய் அங்கு இருந்தேன், அழகாய் இருந்து வந்தேன். மனமே கவரும் பசுமை நிறைந்த மாண்புறு நாடு ஜெயிலான். மனமே கவரும் பசுமை நிறைந்த இலங்கை நாடு ஜெயிலான். சிங்கள மொழியும் தமிழும் அரபும் சேர்ந்த நாடு ஜெயிலான். சிங்கள மொழியும் அரபும் தமிழும் சேர்ந்த நாடு இலங்கை. சங்கை வாய்ந்த அறிவுகள் கூறும் பெரியார் வந்த உலகம் இலங்கை. பெரியார் வந்த உலகம் இலங்கை, இலங்கை, இலங்கை என்று கருவூரை நான் போற்றி பாடுகின்றேன்.